Hallelujah.
கடந்த நாட்களில் நாம் தியானிக்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். எண்ணி முடியாத, சொல்லி முடியாத அதிசயமான பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். யாரும் செய்ய முடியாத அரிய காரியங்களை அவர் செய்கின்றார். புதிய காரியங்களையும் அவர் செய்கிறார் என்று கடவுளை குறித்து நாம் ஏற்கனவே தியானித்தது போல, ஆண்டவர் நமக்கும் கடவுள் எப்படி எல்லா விதமான காரியங்களை செய்வாரோ அதே போல தம்முடைய பிள்ளைகளான, தம்முடைய அன்பின் பிள்ளைகளான நமக்கும் அவர் என்ன செய்கிறார்னா சகல வல்லமைகளை, சகல அபிஷேகங்களை, சகல விதமான காரியங்களை நமக்கும் தந்திருக்கின்றார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
இதை அறிந்து கொள்வதற்குத்தான் தேவன் திருச்சபை என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தாபனத்தை உலகத்திலே அவர் ஏற்படுத்தி இருக்கின்றார். ஹல்லேலூயா.
Hallelujah.
Ecclesia என்கிற இந்த திருச்சபையை எபிக்னாசிஸ் என்கிற சத்தியத்தை கொண்டு அவர் வழிநடத்த விரும்புகிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
எபிக்னாசிஸ் என்றால் சத்தியம், முழுமையான ஞானம், உன்னதமான ஞானம், சரியான ஞானம், அன்பு செலுத்துவதற்கான ஞானம் என்று பொருள் தரக்கூடிய மூல பாஷையான கிரேக்க மொழியினுடைய அந்த வார்த்தை எக்லீசியாவுக்கு தேவையான ஒரு அருமையான ஒரு வார்த்தை எபிக்னாசிஸ். ஹல்லேலூயா.
Hallelujah.
எபிக்னாசிஸ் என்கிற ஞானம் இல்லாமல் நாம் எந்த காரியங்களையும் உலகத்தில் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. அப்படியே நாம் செய்தால் நம்முடைய காரியங்கள் எல்லாம் பகுதி பகுதியாகவே இருக்கும். முழுமையாக என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. முழுமையான காரியங்கள் செய்வதற்கு முழுமையான ஞானம் நமக்கு தேவை. உலகத்திலே ஒரு காரியங்கள் செய்வதற்கு திட்டமிடல், சரியான பிளான் பண்ணுவார்கள். அந்த திட்டமிடல் எவ்வளவு எவ்வளவு ஆழமாகவும் அறிவுபூர்வமாகவும் சரியாக திட்டமிடப்பட்டிருந்தால் ஒழிய காரியங்களை முழுமையாக செய்து முடிக்க முடியாது. உலகத்திலே எத்தனையோ கண்டுபிடிப்புகளை ஞானவான்கள், புத்திமான்கள் அவர்கள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். நம் கரங்களில் வைத்திருக்கின்ற இந்த மைக்ரோஃபோன் முதற்கொண்டு இங்கே வெளிச்சம் தருகிற பல்பு வரை, இன்னும் ஃபேன் முதற்கொண்டு எல்லா உபகரணங்களையும் உண்டாக்குகிற புத்திமான்கள் அவர்கள் முதலிலே பல முறை தோல்வியடைந்து பிற்பாடு படிப்படியாக படிப்படியாக ஒவ்வொரு காரியங்களையும் கற்றுக்கொண்டு பின்பு அதிலே வெற்றி அடைந்திருக்கின்றார்கள். ஹல்லேலூயா.
Hallelujah.
நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய பயணங்களிலே பல மாதிரியான சோதனைகளை நாம் சந்தித்திருக்கின்றோம். பல தோல்விகளை நாம் சந்தித்திருக்கின்றோம். நாம் செய்கிற வேலைகளிலே ஏற்ற தாழ்வுகளை நாம் சந்தித்திருக்கின்றோம். நாம் வாங்கி அனுபவிக்கக்கூடிய வருமானங்களிலே முன்ன பின்ன காரியங்கள் இருந்திருக்கிறது. இது நிமித்தம் குடும்பத்தினுடைய பொருளாதாரம் சரிவடைந்திருக்கின்றது. கடன் என்கிற மிகப்பெரிய ஒரு பிசாசுனுடைய சதி நம் குடும்பத்திற்குள்ளே வந்திருக்கின்றது. இதனாலே பிள்ளைகள் படிப்பதற்கும் நாம் நன்றாக சாப்பிடுவதற்கும் மருத்துவ செலவுகளுக்கும் நாம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு ஒரு ஒரு உதவிகோலாக இருக்கக்கூடிய அந்த பணம் நம்முடைய வீட்டிலே இல்லாமல் போயிருக்கிறது. கர்த்தர் இந்த நாளை, இந்த ஆண்டை, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தை நம் மூலமாக பெரிய காரியங்களை செய்ய வைத்து அதன் மூலமாக இழந்து போன இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எவைகளையெல்லாம் நாம் இழந்து போனோமோ அதையெல்லாம் கர்த்தர் இரண்டு மடங்காக திருப்பி எடுக்க உதவி செய்ய போகிறார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
நிச்சயமாய் செய்வார்.
ஆமென்.
ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை.
இல்லை.
ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ? இல்லை. தேவனால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ? இல்லை. தேவனால் எல்லாம் கூடும். ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஆமென். அல்லேலூயா.
தேவனால் எல்லாம் கூடும்.
கூடும்.
தேவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை.
இல்லை.
கடல் மீது நடந்தார். உலகத்தில் எந்த ஒரு கடவுளும் கடல் மீது நடந்தது இல்லை. காற்றையும் கடலையும் ஒரே வார்த்தையினாலே அதட்டினார். காற்றும் கடலும் அமைதியாகிவிட்டது. நம்முடைய ஆண்டவர் யார்? யாராவது நம்மிடத்தில் வந்து கேட்டால் நாம் பதில் சொல்ல வேண்டும். என் ஆண்டவர் வானத்தையும் பூமியும் படைத்த சர்வலோக ராஜாதி ராஜா, தேவாதி தேவனாக, தெய்வமாக இருக்கின்றார்.
அல்லேலூயா.
அவரே என்னையும் படைத்திருக்கின்றார்.
ஆமென்.
என் ஆண்டவர் யார் என்று சொல்லும் போதே என்னையும் அவர் படைத்திருக்கிறார். அவர் யார்? அவர்தான் வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர்.
அல்லேலூயா.
இப்படிப்பட்ட பெரிய காரியங்களை ஏதாவது ஒரு தெய்வம் செய்திருக்கா? அந்த தெய்வம் தான் நம்முடைய ஆண்டவர்.
அல்லேலூயா.
இப்படிப்பட்ட அடிப்படை நம்பிக்கையிலே நாம் கடந்து வரும் பொழுது தேவனை போல, நம்முடைய ஆண்டவரை போல பெரிய காரியங்களை இந்த உலகத்திலே நம் மூலமாக தேவன் செய்து முடிப்பார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. நான் ஏற்கனவே சொன்னேன், தேவன் என்கிற வார்த்தைக்கு சரியான அர்த்தம் அவர் சகலத்தையும் செய்கிறவர்.
அல்லேலூயா.
தேவன் என்கிற வார்த்தை அர்த்தம் என்ன?
சகலத்தையும்
சகலத்தையும் செய்கிறவர். செய்கிறவர் அப்படி வச்சுக்கிறோமே, அவரால் மட்டும்தான் செய்ய முடியும். செய்ய முடியும், செய்கிறவர். அந்த பேருக்கு ஒரே ஒரு பொருள் கொடுக்குறாங்க, தேவன் அப்படின்னு கொடுக்குறாங்க.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இப்ப தேவன் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் யோபு பக்தன் புரிந்து கொள்ளும் பொழுது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் என்பதை யோபு தனக்கு இருந்த விசுவாசத்தை ஆண்டவரிடத்தில் நேரடியாக வெளிப்படுத்தினார்.
சகலத்தையும் செய்ய வல்லவர் வல்லவர் தடைபடாது அல்லேலூயா.
நண்பர்களிடத்தில் வெளிப்படுத்தவில்லை, மனைவியிடத்தில் வெளிப்படுத்தவில்லை. அங்கே வேலைக்காரர்களை பறி கொடுத்து கொண்டிருந்த சொந்த அவங்க மனைவியும் பிள்ளைகளுமா இருந்திருப்பாங்க, அவங்க கிட்ட போய் என்ன சில வெளிப்படுத்தலை. அங்கே பிசாசினால் ஏவப்பட்டு யோபுவுக்கு இருந்த ஏழாயிரம் ஆடுகள், மூவாயிரம் ஒட்டகங்கள், ஐநூறு ஏர்மாடுகள், ஐநூறு கழுதைகள், இது எல்லாம் ஓட்டிட்டு போனாங்க பாருங்க. வேலையாட்களை கொன்று போட்டுட்டு போனாங்க பாருங்க. சபையேர் என்கிற அந்த கூட்டத்தார், கல்தேயர் என்கிற கூட்டத்தார், இவங்க கிட்ட போய் தேவன் யாருன்னு என்ன செய்யல யோபு, என்ன செய்யல, நிரூபிக்கல. தேவன் யார் என்று தேவனிடத்தில் நிரூபித்தவர் ஒருவர், அவர்தான் இந்த உத்தமன், இந்த சன்மார்க்கன், இந்த கடவுளுக்கு எப்போதும் பயந்து நடக்கிறவன், தேவ பக்தி உள்ளவன். அவன் யார்? அவன்தான் யோபு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஆமா, எல்லாம் இழந்து போனாலும் அங்கே தேவன் என்ன செஞ்சிருக்கிறாரு? பெரிய காரியங்களை செய்து கொடுத்திருக்கின்றார்.
இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
Hallelujah.
நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்து முடிப்பார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah. Hallelujah.
தேவன் அதினதின் காலத்தில் சகலத்தின் நேர்த்தியாய் செய்து முடித்து.
செய்து முடிப்பார்.